வணக்கம் Pachaitamilan நேர்களே. இன்னைக்கு நம்ம இந்த நேர்காணலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிருக்கு. இது அமித்ஷா வந்து சென்னை வந்தபோது உறுதிப்படுத்திட்டு போனார். இப்போ சமீபத்தில் மதுரை வந்த போதும் அதை உறுதிப்படுத்திட்டு போயிருக்காரு. ஆனால் இரண்டு கட்சிக்குள்ளேயும் வெளியே பேசிக்கிறாங்க கூட்டணின்னு. ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து அந்த கூட்டணிக்கு ஏடிஎம்கேல உள்ள மாஜி அமைச்சர்களும் சரி, பெரிய ஆட்களும் சரி, அது மாதிரி பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்களும் சரி, இந்த கூட்டணி வந்து நிலைக்குமா, நீடிக்குமா, நீடிக்காதா, இல்லை ஏதோ பிரச்சனை வருமா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் கூட்டணி மாறுமா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளேயே ஒரு சலசலப்பு இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம்.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
அதாவது ஏடிஎம்கே பிஜேபி இவங்களாம் இருந்தாங்க. அதே கூட்டணி தான் இப்போ இருபத்தி ஆறில் வரப்போகுது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏடிஎம்கே பிஜேபிக்குடைய சில கருத்து வேறுபாடுகள், அதாவது அண்ணாமலைக்கும் இபிஎஸ்க்கும் இடையே சில பிரச்சனைகள், அண்ணாமலையை பற்றி ஏடிஎம்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் சில தவறான கருத்துக்களை பேசுகிறாங்க. அதே மாதிரி அண்ணாமலையும் சில முன்னாள் தலைவர்களை பற்றிலாம் கொஞ்சம் பேசினார். இப்படி அவங்களுக்குள்ள ஒரு சலசலப்பு வந்தோடனே கூட்டணி முறிஞ்சுது. ஏடிஎம்கே வந்து நாங்கள் பிஜேபி கூட இனி கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி இபிஎஸ் சொன்னதுனால கூட்டணி முறிந்தது. அதுக்கப்புறம் இப்போ இருபத்தி ஆறில் எலெக்ஷனில் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி மீண்டும் இணைந்திருக்குது. அதுக்கு வந்து அமித்ஷா வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அமித்ஷா சென்னை வந்து ஏடிஎம்கே நம்ம முன்னாள் முதல்வர் இபிஎஸ் அவர் கூட பேச்சுவார்த்தை நடத்தி ஏடிஎம்கே கூட்டணி பிஜேபி கூட்டணி உறுதி பண்ணாங்க. ஏஜிபியும் பிஜேபியும் கூட்டணி உறுதி அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டு போனார். அதை அனௌன்ஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு வாரத்து பத்து நாளைக்கு முன்னாடி இபிஎஸ் வந்து டெல்லி போயிருந்தார். டெல்லி போய் பிஜேபியுடைய முக்கிய தலைவர்களை சந்தித்து பேசினார். குறிப்பாக அமித்ஷாவும் சந்தித்து பேசினார். அப்போ அவர் போய் அங்கே என்ன சொன்னார்னா, அவங்க ஏடிஎம்கே கூட கூட்டணி வைக்கிறதுக்கு பிஜேபி முயற்சி செய்யும் போது எடப்பாடி அவர்கள் சொன்ன ஒரே கருத்து, தமிழ்நாட்டில் அண்ணாமலை பிஜேபி தலைவராக இருக்கும் வரைக்கும் இந்த கூட்டணி அமையாது, எங்களுக்கு அந்த கூட்டணியில் சேருவதற்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற கருத்தை தெளிவாக ஆணித்தரமாக சொல்லிட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் தான் அமித்ஷா வந்தார், இங்கே பார்த்து பேசினாங்க.
உடனே அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து தூக்கிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்களை தமிழக தலைவராக போட்டாங்க பிஜேபியில். அதற்கு அப்புறம்தான் எடப்பாடியார் வந்து இறங்கி வந்து இந்த கூட்டணிக்கு சம்மதிச்சார். அதனால் இந்த கூட்டணி நடந்துட்டு இருக்கு. ஆனால் அப்போ சென்னை வந்த போதே அமித்ஷா என்ன சொன்னார்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் வந்து ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு குண்டை தூக்கி போட்டு போயிட்டாரு. அதை வந்து ஏடிஎம்கேக்குள்ளே பெரிய ஒரு சலசலப்பு ஆச்சு. இது எப்படி நம்ம கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிறலாம், ஒத்துக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி வந்து அதை வந்து அவர் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே பொறுத்தளவு எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா காலத்திலிருந்து இதுவரைக்கும் கூட்டணி ஆட்சிங்கிறதே கிடையாது. அதிமுக தலைமையிலான ஆட்சி தான் நடக்கும். அதே மாதிரி தான் திமுகவுடையும் அண்ணாவாக இருக்கட்டும், கலைஞராக இருக்கட்டும், இப்போது இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலினாக இருக்கட்டும், அவங்களையும் பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சியே கிடையாது. திமுக தலைமையிலான ஆட்சி நடக்கும், கூட்டணி கட்சிகள் கூட இருப்பாங்க. அதே மாதிரி தான் இரண்டு திராவிட கட்சிகளும் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் அமித்ஷா இப்போ சமீபத்தில் மதுரைக்கு வந்த போதும் அப்பயும் அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு போயிருக்காரு, அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தமிழகத்திலே அமையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணிட்டு போயிருக்காரு. ஆனால் ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் இல்லை, அது எப்படி அது சமைக்கிறது சம்மதிக்கக்கூடாது, நமக்கு அந்த கூட்டணியை அப்படி பண்ண நம்ம தனித்து தான் ஆட்சி அமைக்கணும், அவங்க நம்ம கூட சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அவ்வளோதான், தவிர கூட் ஆட்சியில் பங்கு கிடையாது அப்படிங்கிற கருத்தை ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய பெரிய தலை பெரிய தலைவர்கள்லாம் வலியுறுத்திட்டு இருக்காங்க. அதையே தான் எடப்பாடியும் வலியுறுத்திட்டு இருக்காரு. ஆனால் அதை வந்து ஸ்ட்ராங்காக சொல்லாமல் அவர் வந்து ஒரு ஏதோ ஒரு வியூகத்தில் அவர் செயல்பட்டு இருக்காரு எடப்பாடியார். ஏன்னா ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறம் ஒரு நாலரை ஆண்டுகள் எடப்பாடி அவ்வளோ தைரியமாக ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு எழுச்சியான ஆட்சியை தமிழகத்தில் கொடுத்தாரோ, அதே மாதிரி இந்த கூட்டணி விஷயத்திலையும் தன்னுடைய துணிச்சலான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஒரு தைரியமான முடிவு, ஒரு நம்பிக்கையான முடிவை எடுத்திருக்காரு. அது என்னங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். அமித்ஷா வந்து ஜூன் எட்டாம் தேதி மதுரைக்கு வந்திருந்தார். மதுரையில் வந்த உடனே அவங்களுடைய நிர்வாகிகளை கூப்பிட்டு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினார். ஆலோசனை கூட்டத்துக்கு எல்லாரும் வந்திருந்தாங்க. பிஜேபியில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்கள் எல்லாரும் வந்து கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அமித்ஷா பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வருது, இந்த தேர்தலை நம்ம எப்படி சந்திக்க போகிறோம், எப்படி எதிர்கொள்ள போகிறோம், நம்முடைய அதாவது எந்தெந்த தொகுதியை நமக்கு கேட்கலாம், எப்படி நம்ம அதில் வேலை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற கருத்துக்களை நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தார். ஆனால் அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனாக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், வானதி சீனிவாசனாக இருக்கட்டும், பொன் ராதாகிருஷ்ணன் இவங்கெல்லாம் எதுவுமே கருத்துக்களே சொல்லலை. அமைதியாக அந்த கூட்டத்தில் உட்காந்து யார் யார் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத அதை பார்த்துட்டு வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பொன் வி பாலகணபதி அவர் வந்து பிஜேபியுடைய ஒரு நிர்வாகி. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த கூட்டத்தில் எந்திரிச்சு அமித்ஷாட்ட இந்த மாதிரி பூத் ஏஜென்ட் போடணும் நம்ம, அதுக்கு வந்து இப்போவே நம்ம பணம் பட்டுவாடா பண்ணாதான் அந்த பூத் கம் பூத் ஏஜென்ட் வந்து ஒழுங்காக வேலை பார்ப்பாங்க, அதனால நம்ம இப்போவே பணம் பட்டுவாடா பண்ணணும், அவங்களுக்கு பணத்தை கொடுத்தா தான் ஒழுங்காக வேலை செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் தன்னுடைய கருத்துக்களை சொல்கிறாரு. உடனே அமித்ஷா டக்குன்னு சொல்லிட்டாரு, இப்போ எதுக்கு பணம் கொடுக்கணும், அதெல்லாம் தேவையில்லை, அவசியம் இல்லை, ஜனவரி மாதம் பார்த்துக்கலாம், அப்புறம் பணம் கொடுத்து நம்ம பூத் ஏஜென்ட்டை இன்னும் வேலை பார்த்து இன்னும் இன்னும் நம்ம முடுக்கி விடலாம் அப்படிங்கிற கருத்துக்களை அவர் தெல்ல தெளிவாக அந்த இடத்துல பதிவிட்டிருக்காரு. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் வந்து நிறையா இளைஞர்கள் அதில் அந்த கட்சியில் சேர்றாங்க. விஜயை வந்து இளைஞர்களும் இளைஞிகளும் அவரை பிடிச்சு போய் அந்த கட்சியில் அதிகமாக சேர்றாங்க. அதனால் நம்ம பிஜேபி கூட தமிழக வெற்றி கழகமும் இணைந்தால் இன்னும் கூட்டணி பலம் அதிகமாகும், அதுக்குரிய முயற்சிகளை நம்ம கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு சிலர் அவங்களுடைய கருத்துக்களை அதில் பதிவிடுறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ சமீபத்தில் அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த பெண்ணுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை நம்ம இன்னும் கையில் எடுத்து அதை வந்து அதிகப்படியாக அதை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கணும். அம்மா அந்த கோர்ட்டு கேஸ் அப்படின்னு விட்டுட்டோம், அதை விடாமல் தொடர்ந்து அதை பிடிச்சி நம்ம திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்கணும். கொடுத்துருந்தா பிஜேபிக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு பலம் கிடைச்சிருக்கும், அதை நம்ம செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக இப்போதைய அமைச்சர்கள்ட்ட நம்ம வந்து சொத்து குவிப்பு வழக்கு, லஞ்சம் லாவண்யம், லஞ்ச ஊழல் அப்படிங்கிற மாதிரி அவங்க மேலே இடி ரைடோ ஐடி ரைடோ அது மாதிரி நம்ம நிறையா அவங்க மேலே பிரச்சனையை கொடுத்துருக்கணும். இன்னும் வலுவாக அவங்க மேலே ஒரு எதிர்ப்பை தெரிவித்து அந்த மாதிரி ரைடெல்லாம் நடத்தியிருந்தா நமக்கு இன்னமும் நமக்கு மக்கள் மத்தியில் நம்ம செல்வாக்கு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆளாளுக்கு ஒரு கருத்தை சொன்னோம் சொல் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அது அமித்ஷாக்கு டக்குன்னு கோபம் வந்துருச்சு. நான் கேட்ட கேள்வி என்ன, நீங்கள் சொல்கிற பதில் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு நம்ம எப்படி வேலை பார்க்கணும், எப்படி வியூகம் போடணும், எப்படி பிரச்சாரம் பண்ணணும், என்னென்ன தொகுதியில் கேட்கணும் தான் நான் கூட்டம் போட்டு உங்கள்கிட்ட கேட்டேனே தவிர தேவையில்லாத விஷயங்களை பேச வேண்டாம். எலெக்ஷனை பற்றி நீங்கள் என்ன கருத்துக்கள் சொல்கிறீங்க அதை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் மக்கள் அவங்ககிட்ட கேட்குறாரு. அமித்ஷா அவங்ககிட்ட பேசும்போது இன்னொரு கருத்தை வலியுறுத்துறாரு. அதாவது நயினார் நாகேந்திரன் வந்து த தமிழக பாஜகவுடைய தலைவர் பதவி ஏற்றதிலிருந்து அவருக்கு வந்து நிர்வாகியுடைய சப்போர்ட்டு சரியான முறையில் அவருக்கு இல்லை. காங்கிரஸில் இருக்கிற மாதிரி பிஜேபிக்குள்ளேயும் தனித்தனி ஒரு குழுவாக செயல்படுற மாதிரி நான் கேள்விப்படுறேன். இது வந்து நல்லது இல்லை, நம்முடைய கட்சிக்கு இது வளர்ச்சிக்கு உகந்தது அல்ல. அதனால் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து ஒரு அணியாக இருந்து செயல்படுறதுக்கு முயற்சி பண்ணுங்க, தனித்தனி குழுக்களாக பிரியாதீங்க.
நயினார் நாகேந்திரன் தலைவராக போட்டிருக்காங்கன்னா அவருடைய கருத்துக்களையும் அவருக்கு உங்களுடைய ஆதரவையும் சப்போர்ட்டையும் கொடுங்க. தமிழகத்தை பொறுத்தளவு அறுபதாயிரம் பூத்து இருக்குது. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே டிஎம்கே அந்த ரெண்டு பெரும் கட்சிகள் தான் அறுபதாயிரம் பூத்தையும் அவங்க ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. மற்ற கட்சிகள் யாருமே அந்த மாதிரி ஃபுல்லாக பூத் கமிட்டி யாரும் போடலை. ஏன் நம்மளே போடலை, நாற்பது பர்சன்ட் பூத் கமிட்டியோட நம்ம கட்சியில் போடலை. ஏதோ ஒரு சில இடங்கள்ல தான் நம்ம பூத்து போட்டிருக்கோமே தவிர முழுமையாக பூத்து போடல. அந்த பூத் கமிட்டி போடுறதுக்கு என்னென்ன வேலைகள் இருக்கோ அதை முதல்ல செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி கண்டிஷன் போட்டிருக்காரு. ஒரு முப்பது நாள் டைம் தரேன், அதுக்குள்ளே தமிழகத்தில் அனைத்து பூத் கமிட்டியும் போட்டு எங்களுக்கு பட்டியல் அனுப்புங்க. நீங்கள் பட்டியல் அனுப்பியிருக்கீங்க, ஆனால் அது பூரா போலியான பட்டியல், எனக்கு நல்லா தெரியும். யாருமே அதில் வந்து பூத் கமிட்டி நிர்வாகத்தில் சரியாக நீங்கள் வேலை பார்க்கல. முப்பது நாள் டைம் தரேன், அந்த டைமுக்குள்ளே நீங்கள் பூத் கமிட்டியை முடித்து அந்த லிஸ்ட்டை எனக்கு நீங்கள் கொடுக்கணும், டெல்லிக்கு அனுப்புங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டிஷனை போட்டிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு கருத்தையும் வலியுறுத்துறாரு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி எந்தெந்த தொகுதியில் அதிகமான வாக்கு வாக்கு பெற்றாங்களோ அந்த தொகுதியை கையில் எடுத்து அதில் அதிக கவனம் செலுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தோதுவான தொகுதிகள் எதெல்லாம் நமக்கு சாதகமாக இருக்குமோ அந்த மாதிரி தொகுதிகள் ஒரு ஐம்பது தொகுதிகளை நீங்கள் தமிழகத்தில் செலக்ட் பண்ணுங்கள். அந்த ஐம்பது தொகுதிகளிடையும் நம்முடைய கட்சியை பற்றியும் நம்முடைய பிரதமரை பற்றியும் நம்முடைய கட்சியுடைய செயல்பாடுகளை பற்றியும் கட்சியுடைய வளர்ச்சியை பற்றியும் என்னென்ன செய்ய போகிறோம் மக்களுக்கு அப்படிங்கிற கருத்துக்களையும் அந்த ஐம்பது தொகுதியில் நீங்கள் வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு உரிய வேலையை பாருங்கள். நான் எடப்பாடியார்கிட்ட பேசி இந்த கூட்டணியில் நமக்கு ஒரு அம் பிஜேபிக்கு ஒரு ஐம்பது சீட்டு வாங்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படிங்கிற ஒரு உற்சாகத்தையும் அவங்க நிர்வாகி மத்தியில் அவர் ஏற்படுத்தி பேசியிருக்காரு. பேசிட்டு நம்ம வர்ற இருபத்தி ஆறில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி தான், அதில் எந்த வித மாற்று கருத்து இல்லை, அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்க அப்படிங்கிறாரு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சிவகாசி மீட்டிங்கில் அவர் தெளிவாக சொல்கிறார், அதிமுகவை பொறுத்தவரை அதிமுக தலைமையிலான ஆட்சி தான் நடக்குமே தவிர அதிமுக என்றைக்குமே கூட்டணி ஆட்சிக்கு சம்மதிக்காது. அது எங்களுடைய முதல்வர் எடப்பாடியார் கண்டிப்பாக சம்மதிக்க மாட்டார். அதனால கூட்டணி ஆட்சிங்கிறது பேச்சுக்கே இடமில்லை. அதிமுக தலைமையிலான ஆட்சிக்கு தான் நாங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுப்போம், அதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஆணித்தரமாக தன்னுடைய கருத்துக்களை அவர் பதிவிட்டிருக்காரு. அது மாதிரி அதிமுகவில் இருக்கக்கூடிய மூத்த முன்னாள் தலைவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு பிஜேபி வேண்டாம், நம்ம வந்து ஏடிஎம்கே, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக மற்ற கட்சிகளை இணைத்து நம்ம அவங்கள வச்சு நம்ம செயல்படுவோம், அது கண்டிப்பாக நமக்கு வந்து நிச்சயமாக ஒரு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது, பிஜேபி வேண்டாம் அப்படின்னு ஒரு சிலர் தன்னுடைய கருத்துக்களை வந்து எடப்பாடியார்ட்ட முறையிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே எடப்பாடியாருடைய மைண்ட் என்ன சொல்லுதுன்னா, இப்போ வந்து டிஎம்கேல வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க, விசிகா, விடுதலை சிறுத்தை, இவங்க ரெண்டு பேருமே வந்து திமுக தலைமை மேலே, முதல்வர் மேலே, நிர்வாகம் மேலே அவங்களுக்கு வந்து சரியான ஒரு ஒரு பிடித்தம் இல்லாமல் அவங்களுடைய கருத்துக்களை வெளியிடுறாங்க. அரசுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிடுறாங்க. அதே மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, இரண்டு கட்சிகளுமே என்ன சொல்கிறாங்கன்னா, வரப்போகிற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முன்பு இருந்ததை விட, அதாவது போன எலெக்ஷனில் எங்களுக்கு கொடுத்த தொகுதியை விட இந்த எலெக்ஷனில் நம்ம அதிகமாக கேட்கணும், அதிகமாக நமக்கு வாங்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சிக்காரங்க கூட என்ன சொல்கிறார், செல்வ பெருந்தகை சொல்கிறாரு, கண்டிப்பாக அவங்க அதிக தொகுதியை கொடுப்பாங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அவருடைய கருத்துக்களை அறுபது கருத்துக்களை சொல்கிறாரு. ஆனால் டிஎம்கே பொறுத்தளவு என்னன்னா, இருக்கிற கடந்த முறை கொடுத்த தொகுதியை விட கம்மியாக தான் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிற மாதிரி அவங்க அவங்க ஒரு பேசி நடந்துட்டு இருக்கு. அவங்களுடைய முன்னாள் தலைவர்கள், முதுபெரும் தலைவர்கள், இப்போதைய மூத்த அமைச்சர்கள் எல்லாம் கூடி அவங்க கலந்து ஆலோசிச்சுட்டு தான் இருக்காங்க. எந்தெந்த கட்சிக்கு எவ்வளோ தொகுதி கொடுக்கலாம், எந்த தொகுதி கொடுக்கலாம்னு இப்போவே பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க தொகுதி, இவங்க கேட்குற தொகுதி அவங்க கொடுக்கலன்னா விசிகாவும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வெளியே வர வாய்ப்பு இருக்குது. இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு அவங்கள நம்ம கூட்டணிக்கு இழுக்கிறதுக்கு என்னென்ன வழி உண்டோ அந்த வேலையை எடப்பாடி செய்கிறதுக்கு தயாராக இருக்காரு. தயாராக இருக்கிறத விட அந்த வேலையை நடந்துகிட்டு இருக்கு, செஞ்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பிஜேபி அதிமுக கூட்டணி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தமிழக வெற்றி கழகம் விஜய் அவருடைய கட்சியும் ஏடிஎம்கே கூட்டணியில் சேருவதற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு அமைஞ்சதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக தலைமையிலான ஆட்சி கண்டிப்பாக நடக்கும். அதிமுக வந்து ஒரு அமோக வெற்றி பெறும். அந்த நம்பிக்கையில் வந்து எடப்பாடியார் வந்து காயை நகர்த்திட்டு இருக்காரு. இப்போ ஏடிஎம்கேல வந்து பிஜேபி வேண்டாம் அப்படின்னு அவங்க பிஜேபியை கழட்டி விட்டாங்கன்னா பிஜேபி வந்து ஏடிஎம்கே மேலே ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கருத்துக்களையும் அவங்க அலசி ஆராயிறாங்க. ஆனால் அப்படி ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அது வந்து ஏடிஎம்கேக்கு தான் ஒரு ஆதரவு ஆதரவாக தான் இருக்குது. மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவு தான் கிடைக்க வாய்ப்பு இருக்கே தவிர கண்டிப்பாக வந்து பிஜேபிக்கு அது வந்து சாதகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் எடப்பாடியார் வந்து ஒரு ஆணித்தரமான ஒரு ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதராக எத்தனை சவால்கள் வந்தாலும் அதை முறியடிக்கக்கூடிய ஒரு திடத்தோட, உள்கட்சிக்குள்ளே பல பிரச்சனைகள் இருந்தாலும் பல தலைவர்களுடைய கருத்துக்கள் வெவ்வேறாக இருந்தாலும் அவங்க அவர்களை எல்லாம் அரவணைத்து அவங்களுக்கு வேண்டிய என்னென்ன யோசனை வழங்கணுமோ, என்ன கருத்துக்களை பதிவிடணுமோ அவங்க மனசை மாற்றி தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாரு. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக அதிமுகவுடைய கூட்டணி அதிமுக தலைமையிலான ஆட்சியை தான் அமையும். அமைக்க தான் அவங்க எடப்பாடியார் வந்து முழு மூச்சோட செயல்பட்டு இருக்காரு. இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் வந்து அதில் அந்த கூட்டணியில் பிஜேபி இருக்கா இல்லையாங்கிறது போக போகத்தான் தெரியும். இன்னும் நான் ஒம்பது மாதம் இருக்கிறதுனால கூட்டணிகள் மாறலாம். திமுகவில் இருந்த இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து ஏடிஎம்கேல சேர வாய்ப்பு இருக்குது. அந்த நம்பிக்கையும் பிஜேபி இல்லையட்டா விஜய் வந்து ஏடிஎம்கே கூட்டணியில் சேருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்படி ஒரு சூழ்நிலை நிலவுறதுனால தான் எடப்பாடியார் வந்து ஒரு தெளிவாக எதற்கும் பயப்படாமல் அமித்ஷா இருந் அமித்ஷா வந்திருக்கும் போது கூட அவருடைய பேச்சுவார்த்தை நடத்துவது கூட தன்னுடைய முடிவை தெளிவான முடிவை அவர்கிட்ட எடுத்து வச்சிருக்கிறாரு. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு. நன்றி, வணக்கம்.